ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்தது இலங்கை தான் என்று சொல்லப்படுகிறது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எங்க தெரியுமா வந்தாங்க? ஜித்தால. ஜித்தா ஜித்தான்னு நாங்க சொல்றோமே, அந்த ஜித்தாட பேரு ஜத்தா. ஜத்தாண்டா என்ன தெரியுமா? பாட்டி, வயசாளி, மூதாட்டின்னு அர்த்தம். என்ன ஜத்தா? எங்கட ஜத்தத்து யாரு? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இறங்கியது சவுதியில் இருக்கக்கூடிய, நாங்க பிளைட்ல போய் இறங்குவோமே ஜத்தா ஜித்தா, அங்கதான் அவங்களோட மக்பராவும் இருக்கு. அவங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது எங்க? அங்கதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கும் அவங்களோட மக்பரா ஜித்தால தான் இருக்குது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இலங்கைக்கு வந்ததோட வந்து பார்த்தாங்க, ஒத்தருமே இல்லை. ஸ்ரீலங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது இல்லையே, அந்த காலத்துல ஒண்ணுமே இல்ல. ரெண்டே ரெண்டு மனிதர்கள், ஒன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அடுத்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இருக்கிற இடம் தெரியுமா? செல்போன்ல பேச முடியுமா? நீங்க எங்க இருக்குது லொகேஷன் அனுப்புவீங்கன்னு போக முடியுமா? அவங்க ஜித்தாவுல, இவங்க ஸ்ரீலங்கால. என்ன அமல் செய்யலாம்? அல்லாஹ் இடத்துல முதலாவது அமல் தௌபா. முதலாவது அமல், பூமியிலே நடந்த முதலாவது அமல் தௌபா. சில பேர் நினைச்சு கொண்டிருக்கிற என்ன தெரியுமா? பாவம் செஞ்சாதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், பாவம் செஞ்சாதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், பாவம் செஞ்சாதான் தௌபா கேட்கணும். அப்படி இல்ல. இப்ப முன்னால ஒரு காலம் இருந்தது, இன்னும் எங்கட பள்ளிகள்ல இருக்குது. பாங்கு செல்ல முன்னால முஅத்தின் மைக்க தட்டுவாரு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுப்ஹான கலிமா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் என்று ஸலவாத் ஓதி போட்டுதான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ன்னு பாங்க சொல்லுவார். அந்த காலத்துல கிண்டல் அடிச்சாங்க. என்ன கிண்டல் அடிச்சாங்க? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் ஏன் சொல்லணும்? அப்ப இவன் பாவம் செஞ்சிருக்கிறான் என்பதுதானே அடையாளம். பாவம் செஞ்சதுனால தானே இவன் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். இப்படி ஒரு கதையை கட்டி விட்டாங்க. சரி, நான் கேட்கிறேன், தொழுது முடிஞ்சத்தோட தொழுகைக்கு பின்னால ஓத வேண்டிய துவால முதலாவது என்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்ப தொழுகை பாவமா? தொழுகை பாவமா? இவ்வளவு நேரம் செஞ்ச பாவத்தையா செஞ்சோம்? அப்ப என்ன அர்த்தம்? இஸ்திக்பார் என்பது ஒரு அமல முடிச்சதுக்கு அப்புறம் கூட பாவ மன்னிப்பு இருக்கிறது. அப்ப தௌபாவுக்கு வந்து நேரம் இல்ல, காலம் இல்ல, அது ரமலான் இருபத்தி ஏழுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நாங்க நினைக்க கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை, நான் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்பார் செய்கிறேன், தௌபா கேட்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு ரிவாயத்துல எழுபது தடவை, இன்னொரு ரிவாயத்துல நூறு தடவை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச பாவம் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை செஞ்சிருக்கிறாங்களா? பாவத்தை நினைச்சு பார்த்திருக்கிறாங்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅசூம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாவத்தை செஞ்சாங்க, செஞ்சிருப்பாங்க என்று ஒருத்தன் நினைச்சால், மனசளவில் நினைச்சு வாயால சொல்ல தேவையில்லை, அவன் மனசளவில் அப்படியே உறுதி கொண்டால் முஃமின் என்ற பட்டியலில் இருந்து அவன் வெளியே போயிட வேண்டியதான். அதோடு அவனோட ஜோலி முடிஞ்சது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வாழ்க்கையில பாவமே செய்யல, ஆனால் ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை அல்லது நூறு தடவை பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க, தௌபாவை கேட்கிறாங்க.
அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலா ஒரு தடவை ஒரு ஊருக்கு போனாங்க. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அல்ல, அஹ்மத் இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா. அஹ்மத் இப்னு ஹம்பல் யார் தெரியுமா ரலியல்லாஹு அன்ஹு? இமாம் ஷாஃபி இமாமுடைய மாணவர். ஷாஃபி இமாம் யாரோட மாணவர் தெரியுமா? இமாம் மாலிக் இமாமுடைய மாணவர். மாலிக் இமாமுடைய மாணவர் ஷாஃபி இமாம், ஷாஃபி இமாமுடைய மாணவர் இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு. பெரிய அறிவாளி, சாதாரண அறிவாளி அல்ல, பெரிய அறிவாளி. இந்த இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ஒரு ஊருக்கு போறார். போய் அந்த ஊர்ல பள்ளிக்கு போறார். பள்ளிக்கு போய் அந்த பள்ளியில நைட் இவங்களே தங்கணும். பள்ளியில இந்த கேட்டுக்கு பொறுப்பா, கதவுக்கு பொறுப்பா, கதவை அடைக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாருல்ல, அவர்கிட்ட போயிட்டு கேட்டாங்க, நான் வெளியூர்காரர், யாருன்னு சொல்லல, அஹ்மத் இப்னு ஹம்பல்னு அவர் காட்டிக்கொள்ளல. அவர்கிட்ட போய் சொன்னாங்க, ஏங்க எனக்கு கொஞ்சம் இந்த இந்த பள்ளியில கொஞ்சம் தங்கிக் கொள்ளணும், எனக்கு இடம் தருவீங்களா அப்படின்னு கேட்டான். இல்ல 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 இல்ல, யாருக்கும் இங்க தங்க முடியாது, இங்க அனுமதி கிடையாது அப்படின்னு சொன்னதோட இவர் கெஞ்சினாங்க, எனக்கு யாரையும் தெரியாதுங்க, நான் வெளியூர்காரர். இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் கெஞ்சுறாரு, கொஞ்சம் அனுமதி தான் தாங்க, முடியவே முடியாது, வெளியே போயிருங்க. கெஞ்சினதை பார்த்து ஏழாவது மட்டில அந்த பள்ளிவாசல் கதவுக்கு பொறுப்பானவர் கை கிட்டால பிடிச்சி இழுத்து கொண்டு போய் விட்டார். முன்னாடி ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல ஒருத்தர் ரொட்டி போடுறார், சாப்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் இதை பார்த்தார், பார்த்துட்டு ஓடி வந்தார். வந்து கேட்டாரு, நீங்க யாரு, என்னங்க? இல்லை, நான் வெளியூர்காரரு, இந்த பள்ளியில தங்கணும்னு அனுமதி கேட்டேன், இவர் தரமாட்டேங்கிறாரு. சொன்னாங்க, என் வீட்டுக்கு வாரீங்களா? எனக்கு இப்ப யாரு தந்தாலும் நான் போவேன், நீங்க யாரு தந்தா தெரியாது, எவங்க கூப்பிட்டாலும் நான் போவேன், என்ன நிலைமை அப்படித்தான் இருக்கு, பள்ளியில அனுமதி இல்லையே, உடல்லையே, சரி பரவாயில்ல வாங்க போவோம் அப்ப. ஆனா என் வேலை கொஞ்சம் இருக்குது, இன்னும் ரொட்டி போடுற வேலைகள் கொஞ்சம் இருக்குது, நான் இதை சுட்டு முடிஞ்சுதான் ரெண்டு பேரும் போகணும், பிரச்சனை இல்லை, எனக்கு தங்குறதுக்கு அனுமதி தந்தா சரி அப்படின்னா. போய் அவர் ரொட்டியை போடுறாரு. அஹ்மது இப்னு ஹம்பல் இமாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்து கொண்டு இருக்கும் போது அந்த மனுஷன் வாயால என்னையோ சொல்லி கொண்டிருக்கிறார். அஹ்மது இப்னு ஹம்பல் கேட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹு, இங்க வாங்க, நீங்க என்ன வாயில சொல்லி கொண்டிருக்கிறீங்க? அவர் சொன்னாரு, நான் தேவைக்கு பேசுவேன், மற்ற நேரங்கள் அனைத்திலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அந்த இஸ்திக்ஃபாரோட தான் நான் இருப்பேன். அஹ்மது இப்னு ஹம்பல் யாருன்னு அவருக்கு தெரியாது. அஹ்மது இப்னு ஹம்பல் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அந்த ரொட்டிக்காரர்கிட்ட கடைக்காரர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வாயை திறந்தா எந்த நேரமும் இஸ்திக்ஃபாரோட இருக்கிறீங்களே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களே, இதால அல்லாஹ் உங்களுக்கு என்ன தந்தான்? அவர் சொன்னார், சுபஹானல்லாஹ், நான் அல்லாஹ் கிட்ட கேட்ட துஆ எல்லாத்தையும் அல்லாஹ் கபூல் ஆகிட்டான். நான் அல்லாஹ் இடத்துல ஒரு துஆவை கேட்டு எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் மறுத்ததில்லை. எதனால கிடைச்சது? இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்வால கிடைச்சது. ஆனா ஒரே ஒரு கவலை, என்ன என்ன கவலை? இல்ல, நான் அல்லாஹ்ட்ட இன்னும் ஒரு துஆ கேட்டேன், அந்த துஆ மட்டும் இன்னும் கபூல் ஆகல. என்ன துஆ? இல்ல, உலகத்துல இப்ப அஹ்மது இப்னு ஹம்பல் என்று பெரிய ஒரு அறிவாளிகிறான், அவர் பெரிய இபாதத்தாளியாம், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ்ட்ட நான் ஒரு துஆ கேட்டேன், யா அல்லாஹ், இந்த மௌத்துக்கு முன்னால இந்த அஹ்மது இப்னு ஹம்பலை எனக்கு கண்ணு காட்டு அன்னு நான் ஒரு துஆ கேட்டேன், அந்த துஆ மட்டும் இன்னும் கபூல் ஆகல ஏண்டா. அப்ப சொன்னா, இன்றையோட அந்த துஆவும் கபூல் ஆகியாச்சு, நான் தான் அஹ்மது இப்னு ஹம்பல் என்றா.
நான் தான் யாரு? அஹ்மத் இப்னு. துஆவை அல்லாஹ் கபூலாக்குறதல்ல, அவரை பார்க்க போறதுக்கு நீ நாடு கடந்து போக தேவையில்லை, பிளைட்ல கப்பல்ல பிரயாணம் செய்ய தேவையில்லை. நீ என்ன துஆவை கேட்டாயோ அந்த மனிதரை தன் கடைக்கே கொண்டு வர வைத்தான் அல்லாஹ். இது எதால வருது? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். அப்ப இஸ்திக்பார் என்பது அவ்வாறுதான், பாவ மன்னிப்பு தேடுவது என்பது அவ்வாறுதான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா. அல்லாஹ் தஆலா இடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கோ, பாவ மன்னிப்பு தேடுங்கோ. அல்லாஹ் சொல்றான் எப்படி தெரியுமா? அவன் பாவத்தை மன்னிக்கிறான் மட்டுமல்ல, உங்களுக்கு மழை தேவையா மழையத்தாரான், பண வசதிகள் தேவையா சொத்துக்கள் தேவையா அதை தாரான். இன்னும் கல்யாணமாகி உள்ள ஊட்டி கிடக்கலையா உள்ள ஊட்டி தாரான்.
सो ख्वाजा रज़ा हामिदो मुस्तफ़ा, गौसो ख्वाजा रज़ा हामिदो मुस्तफ़ा और ताजे शरीअत पे लाखों सलाम, वो रज़ा आला हज़रत बरेली के शाह, जिनकी हर हर अदा सुन्नते मुस्तफ़ा।